வணக்கம். கடந்த ரெண்டு நாளாக உச்சநீதிமன்றத்தில் தெருநாய்கள் குறித்த வழக்கில் நடந்ததை சுருக்கமாக பார்க்கலாம். மாநிலங்கள் அவரவர் மேற்கொண்ட கருத்தடைகள், நாய்க்கடி சம்பவங்கள், கல்வி நிலையங்களில் தெருநாய்களை அகற்றுவது மேற்க அதற்காக மேற்கொண்ட நடவடிக்கைகள் குறித்து அதை பற்றின விவரங்களை எல்லாம் சமர்ப்பிச்சிருந்தாங்க. இடையிடையே நீதிபதிகள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தும் கேள்விகளை கேட்டும் இருந்தாங்க. அதில் குறிப்பிடக்கூடிய விஷயங்களை சுருக்கமாக பார்க்கலாம். அசாம் ஆயிரத்தி அறநூறு பக்கம் கொண்ட அஃபிடவிட் சப்மிட் பண்ணியிருந்தாலும் முக்கியமாக குறிப்பிடுற மாதிரி எந்த ஒரு தகவலுமே இல்லை அப்படின்னு நீதிபதி சொல்லியிருந்தாங்க. மேன் பவர் பற்றி எதுவுமே குறிப்பிடப்படலன்னு குறிப்பிட்டிருந்தாங்க. எல்லா மாநிலங்களும் காற்றுலேயே கோட்டை கட்டிட்டு வர்றதா குறிப்பிட்டிருந்த நீதிபதிகள் தெருநாய்க்கடிகள் குறித்து அசாம் தவிர்த்து எந்த ஒரு மாநிலமும் குறிப்பிடலைன்னு கூறி மாநிலங்களோட சீஃப் செக்ரட்டரிஸை மீண்டும் அழைக்க நேரிடும்னு சொன்னாங்க. கோவா மற்றும் கேரளாவில் தெருநாய்கள் கடற்கரையில் மீதி உணவுகள், மீன் கழிவுகளை உண்டு வாழ்ந்து வர்றதாகவும் அது டூரிசமை பாதிக்குதுன்னு அங்கே இருக்க தெருநாய்களை பிடித்து காப்பகங்களில் அடைக்கணும்னு கருத்துக்கள் வந்தது. உண்மையாலுமே மிச்சத்தை சாப்பிட்டு உயிர் வாழ ஒவ்வொரு நாளும் ஓடுற இந்த தெருநாய்கள் தான் சுற்றுலாத்துறையை பாதிக்குதா? இயற்கை மொத்தத்தையும் அழிக்கிறது யாருன்னு எல்லாருக்குமே தெரியுமே. ஜார்க்கண்ட் மாநிலம் ஒன்று புள்ளி எட்டு ஒம்பது லட்சம் தெருநாய்களுக்கு கருத்தடை பண்ணதாக புள்ளி விவரம் கொடுக்க ரெண்டே மாதத்தில் இத்தனை நாய்களா? ஒரு நாளைக்கு எத்தனை நாய்களை தாங்க ஒரு வண்டியில் பிடிக்க முடியும்? எல்லாம் பொய்யான விவரம்னு நீதிபதிகள் சொன்னாங்க. உங்ககிட்ட போதுமான இன்ஃபர்மேஷன் இல்லை, கூடுதல் நேரம் வேணும்னு சொல்லியிருந்தால் நாங்கள் புரிஞ்சிகிட்டு இருப்போம். ஆனால் இந்த மாதிரி வேகான அஃபிடவிட் சப்மிட் பண்ணியிருக்கீங்க, எல்லாமே கண் துடைப்பு தான் அப்படின்னு நீதிபதிகள் சொன்னாங்க. மகாராஷ்டிரா டேஷ்போர்டு உருவாக்கி இருக்கிறதாகவும் நாய்க்கடிகள், கருத்தடைகள், தடுப்பூசிகள், கால்நடை மையங்கள் குறித்த தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வர்றதாகவும் சொன்னாங்க. இது ஒரு நல்ல தொடக்கம், மற்ற மாநிலங்களும் பின்பற்றக்கூடும்னு நீதிபதிகள் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கருத்தடையில் நிகழக்கூடிய முறைகேட்டை விவாதித்தப்போ இந்த மாதிரி டேஷ்போர்டு உருவாக்கி அதில் எல்லாமே பதிவேற்றப்படணும்னு வாதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. வெஸ்ட் பெங்காலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பன்னெண்டாயிரமும் இருபத்தி அஞ்சில் பத்தாயிரம் தெருநாய்களுக்கும் கருத்தடை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்க, ஒரு சிட்டியில் ஒன்றுலேருந்து ரெண்டு லட்சம் தெருநாய்கள் இருக்கிறப்ப வருஷத்துக்கு பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் நாய்களை கருத்தடை பண்ணால் எப்படி நாய்களோட எண்ணிக்கையை கட்டுக்குள்ளே கொண்டு வருவீங்கன்னு நீதிபதிகள் கேள்வி கேட்டாங்க. டெல்லி பத்து லட்சம் தெருநாய்கள் இருக்கும்போது வருஷத்துக்கு எண்பதாயிரம் நாய்களுக்கு கருத்தடை பண்ணால் கண்டிப்பாக தெருநாய்களோட எண்ணிக்கையை குறைக்க முடியாது. மைக்ரோசிப்பிங்க்கு நாய்களை எப்படியும் பிடிக்கும்போது கருத்தடை பண்ணி தடுப்பூசி போட்டு விடுங்க அப்படின்னு நீதிபதிகள் தெரிவிச்சிருந்தாங்க. தெருநாய்களுக்காக வழக்கில் தோன்றிய என்ஜிஓக்கள் நாட்டில் வெறும் ஐம்பத்தாறு அங்கீகரிக்கப்பட்ட மையங்கள் தான் இருக்கிறதா சொன் சொன்னதை பற்றி நீதிபதிகள் கேள்வி எழுப்ப, ஆமாம் அவங்க லைசன்ஸ் ரெனியூ செய்யாததால் செயல்பாட்டில் இல்லைன்னு பதிலளிக்கப்பட்டது. ராஜஸ்தானில் இருபத்தி ரெண்டு கருத்தடை மையங்கள் இருக்கிறதாவும் இருபத்தோரு மையங்களில் நூறு நாய்கள் வர வைக்க முடியும்னு சொன்னபோது ஜோத்பூர், ஜெய்ப்பூர் போன்ற மாவட்டங்கள் ஒவ்வொன்றிலும் இருபதுக்கும் மேலான மையங்கள் தேவைப்படும். கருத்தடை செஞ்சு தடுப்பூசி செலுத்தி தெருநாய்களை விடுவிப்பது குறித்த வாதிடப்பட்டு வருது. அதுக்கு தேவையான வாகனங்களும் ஆள்பலமும் இல்லாமல் எப்படி மேனேஜ் பண்ண முடியும்? ஒவ்வொரு ஆண்டும் தெருநாய்களோட எண்ணிக்கை பத்துலேருந்து பதினைந்து சதவீதம் அதிகரிக்கும். உங்களோட பிரச்சனைகளை நீங்களே அதிகரிக்கிறீங்க. பஞ்சாபில் ஒரு நாளைக்கு நூறு நாய்கள் கருத்தடை செய்கிறதா சொல்கிறது வைக்க பொருளை ஊசியை போலன்னு நீதிபதிகள் கருத்து தெரிவிச்சிருந்தாங்கங்க. அடுத்து நம்ம தமிழ்நாடு ஒரு வருஷத்துக்கு முப்பத்தஞ்சாயிரம் தெருநாய்களுக்கு கருத்தடை செய்யப்பட்டிருப்பதாகவும் முழுமையாக செயல்படக்கூடிய எந்த ஒரு காப்பகமும் இல்லைன்னு தெரிவிக்கப்பட ஒட்டுமொத்த மாநிலத்தில் ஒரு காப்பகம் கூட இல்லையான்னு நீதிபதிகள் கேள்வி கேட்க தமிழ்நாட்டில் அதற்கான கெப்பாசிட்டி இருந்தும் பயன்படுத்தப்படுவதில்லைன்னு தெரிவிக்கப்பட்டது. அடுத்ததாக N H A I National Highways Authorities of India சார்பாக பேசியவங்க கிராமங்களில் காளை கன்று பிறந்த உடனே கைவிடப்படுறதாகவும் அவ பதிவு செய்யப்படுறது இல்லை, அவ அவை அங்கங்கே திரிஞ்சு ஹைவேஸ்க்கு வந்துடுறதாகவும் தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் மாடுகளால் வரக்கூடிய வருமானம் குறையும் போது அவை அவை கைவிடப்படுறதாகவும் கோசாலைகள் ஏற்கனவே நிரம்பி இருக்கிறதாகவும் குறிப்பிடப்பட்டது. கேரளாவில் விவசாய நிலங்கள் ஹைவேஸ்லேருந்து தூரமாக இருக்கிறதால ஆதரவற்ற மாடுகள் ஹைவேஸுக்கு வரும் வாய்ப்பு குறைவாக இருப்பதாக தெரிவிக்க கருத்தடை மையங்களுக்கான அப்ளிகேஷன்ஸ் இரநூத்தி ஐம்பதுக்கும் மேலே இருப்பதாகவும் அவை பெண்டிங்கில் இருப்பதாகவும் ஏடபிள்யூபிஐ சார்பில் தெரிவிக்கப்பட இவற்றை கிளியர் செய்ய இன்னும் எத்தனை காலமாகும் என நீதிபதிகள் வினவினர். அனைவருக்குமே ஒதுக்கப்படக்கூடிய தொகை தெரிந்துள்ளதாக கருத்து தெரிவித்த நீதிபதிகள் பெண்டிங்கில் உள்ள அப்ளிகேஷன்ஸை குறித்த காலத்திற்குள் ப்ராசஸ் செஞ்சு அவற்றுக்கு அனுமதி வழங்கவோ மறுக்கவோ வேண்டும்னு சொல்லி ஒரு வாரத்திற்குள் தங்களுடைய விளக்கங்களை சப்மிட் செய்ய சொன்ன நீதிபதிகள் வழக்கை ஒத்தி வைத்தனர். சரி, மொத்தத்தில் நாம் எல்லாருமே இத்தனை நாட்களாக வாதிட்டது, அதாவது கருத்தடை மையங்கள் போதுமானதாக இல்லை, இருப்பதும் முழுசாக செயல்படப்படல, ஆட்கள் பற்றாக்குறை இரு பற்றாக்குறை இருக்குது, கருத்தடைகள் முழுமையான வேகத்தில் செயல்படுத்தப்படலை, முக்கியமாக நாய்களுக்கான காப்பகம் இல்லவே இல்லைன்னு கடந்த ரெ இதை தாங்க வந்து கடந்த ரெண்டு நாட்களாக அந்தந்த மாநிலங்களோட அறிவிக்கையும் வெளிப்படுத்தியிருக்கு. எப்படியோ நம்ம சொன்ன விஷயங்கள் உண்மைன்னு வெளிப்படுற சமயம் அது போலவே இந்த பிள்ளைகளுக்காக நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தீர்ப்பையும் எதிர்நோக்கி காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.